வணக்கம் எல்லோருக்கும். நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது அவகோடாவை வச்சு எப்படி ஒரு சாண்ட்விச் செய்யறோன்னு தான் பார்க்க போகிறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி செய்ய போகிறோம்னு தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள் அவகோடா, உப்பு, மிளகுத்தூள், நெய், பான், தேசிக்காய். முதல்ல நாங்கள் இந்த அவகோடாவை வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் ஈஸியாக இதை வலிச்சு எடுத்துக்கொள்ளலாம். பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும். இப்படி எடுத்து போட்டு நல்லா நாங்கள் இதை மசிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்க, இப்படி மசிச்சு விட்டுட்டு நாங்கள் இதுக்குள்ள இப்போ உப்பு போட்டுக்கொள்ள போறோம். பாருங்க, நான் ஒரு காத்தேக்கரண்டி அப்படியே உப்பு போட்டுக்கொள்றேன். மிளகுத்தூளும் நான் ஒரு காத்தேக்கரண்டி அப்படி மிளகுத்தூள் போட்டுக்கொள்றேன். தேசி இப்போ நாங்கள் இதை தேசி புளியை கழுவி எடுத்துக்கொள்வோம். வெட்டிட்டு புளியையும் புழிஞ்சு விட்டுக்கொள்வோம். புழிஞ்சு விட்டு நல்லா நாங்கள் இதை கலந்து கொள்ளுவோம். உப்புத்தூள், மிளகு, தேசி புளி எல்லாம் இந்த அவக்கோடாவோட நல்லா நாங்கள் கலந்து கொள்ளணும். பாருங்க, நாங்கள் கலந்து எடுத்துட்டோம். இனி நாங்கள் இந்த பானை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ சட்டியை ஹீட் பண்ணுவோம். இப்போ சட்டி நல்லா ஹீட் ஆகிட்டு இதுக்குள்ள பாருங்க, நான் ஒரு கொஞ்சம் போல் நெய் போட்டு அந்த நெய்யில் தான் இந்த பானை ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறேன். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கவே தெரியும்.
இப்போ பாருங்க, பானைகளுக்கு ரோஸ்ட் ஆகிட்டது.
பாருங்க நான் எப்படி செய்கிறேன்னு.
இனி மற்ற பானை நாங்கள் ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளுவோம். அதே போல் இதுக்கு மேலேயும் நாங்கள் ஒரு கொஞ்சம் நெய்யை போட்டுக்கொள்ளுவோம். போட்டு பிரட்டி விட்டுக்கொள்ளுவோம்.
இப்போ நாங்கள் நல்ல பேஸ்டாக அவக்கோடாவை ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கிறோம். பாருங்க, இதில் இதெல்லாம் பானை ரோஸ்ட் பண்ணி எடுத்துருக்கிறோம். இனி இதுக்கு வந்து நாங்கள் இதை பூசிக்கொள்ளுவோம்.
அவகோடா பழம் வந்து நல்ல கொழுப்பு சத்து நிறைந்த ஒரு பழம் தான் அவகோடா பழம். இதில் வந்து கெட்ட கொழுப்பை குறைச்சி நல்ல கொழுப்பை அதிகரிக்கிற தன்மை இந்த அவகோடா பழத்துக்கு இருக்குது. இது வந்து இதயம், கண் பார்வை அதுகளுக்கெல்லாம் இந்த பழத்தை சாப்பிட்றதால நல்ல இதயம் தொடர்பான பிரச்சனைகள் கூட இல்லாமல் போகும். உடல் எடை அதிகரிக்கணும் என்றாலும் நாங்கள் இந்த பழத்தை சாப்பிடலாம். இதில் புரதம், மாவுச்சத்து எல்லாம், விட்டமின்கள் எல்லாம் அதிக அளவு காணப்படுற ஒரு பழம் தான் இந்த அவகோடா பழம். இதை நாங்கள் எப்படி இந்த பானோட செய்து சாப்பிட போகிறோம்ன்றதை தான் பார்க்க போகிறோம். வாங்க தொடர்ந்து பார்ப்போம்.
பாருங்க, இதையும் நாங்கள் பூசி எடுத்துட்டோம்.
பார்த்தீங்கன்னா நாங்கள் அவகோடா பயன்படுத்தி சாண்ட்விச் செய்து எடுத்துட்டோம். இது ஒரு காலை சாப்பாடோ அல்லது இரவு சாப்பாடோ அப்படி எடுத்துக்கொள்ளலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.